பேராசிரியர்கள் பணிபுரிவதாக பொய்க் கணக்கு காட்டி மோசடி செய்த தனியார் பொறியியல் கல்லூரிகளின் அங்கீகாரத்தை ஓராண்டுக்கு ரத்து செய்ய அண்ணா பல்கலைக்கழகம் முடிவு செய்துள்ளது. தனியார் பொறியியல் கல்லூரிகள் அண்ணா பல்கலைக்கழகத்தின் இணைப்பு அங்கீகாரம் பெறுவதற்காக போலியாக பேராசிரியர்கள் பணிபுரிவதாக கணக்கு காட்டிய விவகாரம் அண்மையில் அம்பலத்திற்கு வந்தது. இதைத் தொடர்ந்து மூவர் குழுவை அமைத்து சம்பந்தப்பட்ட கல்லூரிகள் செய்த முறைகேடு தொடர்பாக ஆய்வு செய்து அறிக்கை பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அந்த அறிக்கை தமிழக அரசிடமும் தமிழக ஆளுநரிடமும் வழங்கப்படும் என அண்ணா பல்கலைக்கழக வட்டாரங்கள் தெரிவித்தன. மோசடி செய்த இருநூற்று தொன்னூற்று ஐந்து கல்லூரிகளுக்கு அண்ணா பல்கலைக்கழகம் நோட்டீஸ் அனுப்பிய நிலையில் கல்லூரிகள் தரப்பிலான விளக்கம் இன்று மாலைக்குள் பெறப்பட்டுவிடும் என்று கூறியுள்ளது. தவறு செய்த இருநூற்று தொன்னூற்று ஐந்து கல்லூரிகளின் அங்கீகாரத்தை ஓராண்டுக்கு ரத்து செய்ய பல்கலைக்கழகம் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருநூற்று தொன்னூற்று ஐந்து கல்லூரிகளுக்கு அபராதம் விதிக்கவும் முடிவு செய்திருப்பதாக பல்கலைக்கழக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சென்னை மத்திய குற்றப்பிரிவின் கூடுதல் ஆணையர் பணியிட மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. சென்னை காவல்துறையில் சைபர் கிரைம், ஆவண மோசடி குற்றங்கள், நில மோசடி என பல்வேறு வகையான புகார்கள் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் புதிய காவல் ஆணையராக அருண் பொறுப்பேற்ற பின் மத்திய குற்றப்பிரிவில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாக அவரது கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. ஐம்பது லட்சத்திற்கும் மேலான புகார்களை விசாரிக்கக்கூடிய மத்திய குற்றப்பிரிவில் புகாரளிக்க வருபவர்களிடம் லஞ்சம் பெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. மேலும் அந்த பிரிவில் வேலை பார்க்கக்கூடிய நான்கு உதவி ஆணையர்கள் மீது தொடர் குற்றச்சாட்டுகள் வந்ததால் அவர்களிடம் துறை ரீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியானது. இதைத் தொடர்ந்து கடந்த இரண்டு வாரங்களாக வரக்கூடிய புகார்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், ஆனால் வழக்கு பதிவு செய்யக்கூடாது என உயர் அதிகாரிகள் உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கூடுதல் ஆணையராக இருந்த செந்தில்குமார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டு அந்த பொறுப்பிற்கு ராதிகா கூடுதல் ஆணையராக நியமிக்கப்பட்டு இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து விரைவில் புதிய வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்படும் என கூறப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.